ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான கொள்ளு துவையல் தான் பார்க்கலாம். இதுக்கு வந்து கொள்ளு வந்து நான் இப்போ தான் வறுக்க போகிறேன். எள் வந்து வறுத்ததே இருந்தது, அதனால் ரெண்டு ஸ்பூன் அது தனியாக எடுத்து வச்சுருக்கேன். கொள்ளு வந்து எப்போதும் கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி இருக்கும், டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கடினமானதாக தான் இருக்கும். அதனால் நம்ம எள் சேர்த்துக்கிட்டால் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கொள்ளு உடம்புக்கு நல்லதுன்றனால பிள்ளைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி கொடுக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா சுண்டல் இதெல்லாம் பண்ணி கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிட்றது கிடையாது. இந்த மாதிரி துவையல், சட்னி, கிரேவி மாதிரி பண்ணி கொடுத்தோம்னா இப்போ இருக்கிற பிள்ளைங்க சாப்பிட்றாங்க. அதனால் இப்போ நம்ம வந்து இன்றைக்கி காரக்குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு நான் அதுதான் எடுத்து வச்சுருந்தேன். சரி, அதுக்கு நம்ம கொள்ளு துவையல்னால் சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் வந்து காரக்குழம்புக்கு இதெல்லாம் தொட்டு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். தயிர் சாதம் அந்த மாதிரி ரசம் சாதத்துக்கு எல்லாமே. அதனால் சரின்னு தான் நான் இப்போ அதை எடுத்து வறுத்துட்ருக்கேன். நான் எப்போதும் வறுத்து வச்சுருவேன். இப்போ இந்த தடவை டைம் இல்லை, கொஞ்சம் தான் இருந்ததுனால சரி அப்புறம் பார்த்துக்கலான்னு இருந்தேன். அதுதான் இப்போ வந்து நான் வெறும் வாணலில் போட்டு வறுக்கிறேன். இதை வறுத்துட்டு நம்ம என்ன செய்யணும்னா, மண்ணுக்கெல்லாம் நீக்காமல் நான் அப்படியே வச்சுருந்தேன் கடைசியாக இருந்த கொள்ளு வர. அதனால் நம்ம கண்டிப்பாக அதை வந்து நம்ம ஒரு தடவை கழுவி அலசிட்டோம்னா அது சும்மா அழுக்கெல்லாம் இருக்காது. சும்மா அலசிட்டு மண் கல் எதாவது இருந்தால் நம்ம அப்படியே அரிச்ச மாதிரி எடுத்துட்டோம்னா ரொம்பவே நல்லது. ஏன்னா மண் சாப்பிடும்போது நர நரன்ற மாதிரி இருக்கும். சிலப்போ அதில் களிமண் கட்டி கல்லுலாம் கூட இருக்கும். பெரிய கல் எங்கே வாங்கினாலுமே அந்த மாதிரி கல் மண் இதில் இருக்க தான் செய்யுது. அதனால தான் திரும்பவும் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி இப்போ பாத்திரத்தில் போட்டு நல்லா அதை அலசிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். இப்போ வந்து மிளகா வந்து நான் நாலு மிளகா பட்டை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். நம்ம காரத்தை மாரி குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இது வந்து இந்த பருப்பு வந்து குவான்டிட்டி அளவு அதிகமாகும் நம்ம அரைக்கும் போது. பருப்பு துவையெல்லாம் அரைக்கிறோம்ல அந்த மாதிரி தான். அதனால் வந்து காரம் புளிப்புலாம் கொஞ்சம் கூட கொடுத்தா தான் இந்த துவையல் நல்லாயிருக்கும். இது வேணுன்னா தேங்காய் கூட சேர்த்து அரைக்கலாம். இப்போ என்கிட்ட தேங்காய் இல்லை, அதனால தான் நான் டேஸ்ட்டுக்காக கொஞ்சோண்டு எள்ளு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வேணுன்னா அதில் ஒரு பல் வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கிட்டால் இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நம்ம வேண்டியவங்க சேர்த்துக்கலாம். இதில் வந்து இப்போ மிளகாய் வறுத்து எடுத்துக்கிட்டு அடுத்து வடகத்தை தான் இப்போ வறுத்து எடுத்துருக்கேன். வடகத்தை வறுத்து எடுத்துகிட்டு நம்ம வந்து துவையலுக்கு அரைச்சிட வேண்டியதுதான். இப்போ அந்த கழுவி இதை வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி எடுத்தோன்னா ரொம்ப நேரம் ஊற வச்சிடக்கூடாது. ஊற வச்சோம்னா அது டேஸ்ட்டு மாறிடும், நல்லாவே இருக்காது, மையவும் மையாது. நம்ம மிக்சியில் போட்டோம்னா அரைப்படாது. அதனால் நம்ம அப்படியே வறுத்தவொடனே டக்குன்னு போட்டு நம்ம அலசி எடுத்துகிட்டு இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா இந்த மாதிரி தான் வரும் பொல பொலன்னு. நம்ம முதல்ல இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கிட்டு தான் நம்ம தண்ணி விட்டு அரைக்கணும். இப்போ வந்து நான் உப்பு காரெலாம் பார்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இது வேணுன்னா நைஸாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம், அந்த மாதிரி கொர கொரன்னு எடுத்துக்கலாம். நமக்கு எப்படி இஷ்டமோ அப்படி செய்யலாம். நம்ம வந்து இது சட்னியாக வேணும்னா இது பூண்டு வெங்காயம்லாம் கொஞ்சம் வதக்கி போட்டு நம்ம அந்த மாதிரி அரைச்சிக்கணும். அது வந்து இந்த மாதிரி வ இது வடகம் அதெல்லாம் பொரிக்க தேவையில்லை. இன்னொரு வீடியோவில் வேணால் நான் அது போ செய்யும்போது போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் இந்த துவையலுக்கு தான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி இப்போ சாப்பிட்லான்ட்டு முதல்ல கொஞ்சம் சாதம் சாப்பிட்டு நம்ம காரக்குழம்பு இந்த மாதிரி சேர்த்து சாப்பிட்லான்னு இன்றைக்கி இந்த டிஷ் தான் நான் பண்ணினேன். இது வந்து நம்ம அடிக்கடி சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது, நமக்கு ரொம்ப சத்து உள்ளதாகவும் இருக்கும். ஏன்னா இப்போ வந்து நம்ம இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம சாப்பாடுலாம் இப்படி தான் பிள்ளைங்களுக்கு செஞ்சு தர வேண்டியதாக இருக்குது. இதை வந்து தனியாக வேறு மாதிரி கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிட்றதில்ல. அதனால் துவையல் சட்னி இது மாதிரி செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து சத்துள்ளதாகவும் இருக்கும், புது வகையான டேஸ்ட்டும் இருக்கும்.
டிஷ்ஷும் புதுசானது தான்.